நடைமுறையில இறங்கி கடைசி வரைக்கும் லைசன்ஸ் எடுத்ததுக்கு அப்புறமேட்டி, ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் முடிச்சதுக்கு அப்புறம், வெப்சைட் போட்டதுக்கு அப்புறமேட்டி என்கொயரிக்காக காத்து கிடக்கும் போதுதான் தெரிய வரும். இவங்க சொன்னதுல எதா சொல்லியிருக்காங்க, சொல்லல, நடைமுறை என்ன சிக்கல் வந்துச்சு, இந்த சிக்கலை கண்ணில் காட்டினாங்களா இல்லையா, அவங்க சொன்னதுக்கும் இங்க வந்ததுக்கு என்ன வேற்றுப்பாடு இருந்துச்சு, வேற்றுமை இருந்துச்சு, இதெல்லாம் வந்து செயல்படுத்தி பார்த்து உள்ள இறங்கி நிற்கும் போது புரியும். எத்தனை பேர் அப்படி செயல்படுத்தி பார்த்து நிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்ல. அதனாலதான் இவங்களுக்கு நம்ம ஏமாந்துட்டோம், நம்மள ஒருத்தர் ஏமாத்திட்டானே தெரியவே மாட்டேங்குது. ஏன்னா இவங்க முழுமையா அந்த விஷயத்துக்குள்ள டிராவல் பண்ணி முடிக்கல, டிராவல் பண்ணிட்டு இல்ல. அவங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கு என்ன தேவை, அதையும் அழகா சொல்லிட்டாரு அவரு. கிளரிக்கல் ப்ராசஸ் வரைக்கும் நல்லா சப்போர்ட்டிவா ஹெல்ப் பண்ற அளவுக்கு பேசிடுறாங்க, அவங்களே பண்ணி கொடுத்துறாங்க, முடிஞ்சு போயிரு, முடிஞ்சு போயிரு. இதை பண்ணி முடிச்சுட்டா ஏதோ பெரிய விஷயம் அவங்க பண்ணி கொடுத்துட்டாங்க, இதுக்கப்புறம் நம்ம தான் ஓடணுங்கிற மாதிரி அவங்க தலையில எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஓடுற மாதிரி பிளான் பண்ணி ஓட ஆரம்பிக்கிறாங்க. எதுவுமே தெரியாத பட்சத்தில் திருப்பி இவர்கிட்ட போய் இதுவும் கேட்டு கஷ்டப்படுத்த வேண்டாம் அவங்கள. எப்படி அவங்கள கஷ்டப்படுத்த வேண்டாம். மக்களோட மனநிலையை பாருங்க, இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ணி யாராவது இறங்கிட்டாங்க, இதுக்கப்புறம் எதுக்கு நம்ம அவளை கஷ்டப்படுத்திட்டு அப்படி நினைக்கிற மக்கள் நீங்க நிறைய வந்துட்டாங்க. அப்ப எப்படி பார்த்தாலும் அவன் தப்பு பண்ணிருக்கான், ஒருத்தன் ஏமாத்துறான், ஒருத்தன் பொய் சொல்றான், நம்மளை வந்து சும்மா ஆசையை காட்டி நோண்டி விட்டுட்டான், நம்மகிட்ட காசு புடுங்கிட்டு போயிட்டான்னு தெரியவே மாட்டேங்குது, தெரியவே மாட்டேங்குது. அந்த பாதைக்குள்ளதான், அந்த பயணத்துக்குள்ளதான் இறக்கி விட்டுருக்காங்க, அந்த வழியா தான் என்னை கூட்டு போயிருக்காங்க, அந்த விஷயமா தான் எனக்கு காட்டியிருக்காங்கன்னு வெளியே இருந்து பொத்தாம் பொதுவா பாத்துடுறாங்க.